2026 புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலில் jose Charles martin கட்சி சார்பாக போட்டியிட்டாலும் சரி, சுயேட்சையாக போட்டியிட்டாலும் சரி, அவரது வெற்றி உறுதி என்பதுதான் நிதர்சனம் அப்படிங்கிற மாதிரி தான் தொடருது அவருடைய சமூக சேவைகள். ஆளும் அரசு மக்களை வஞ்சிக்குது, மக்களுக்கான பாதுகாப்பு ஏதும் இல்லை, திட்டங்கள் ஏதும் இல்லை என அடுக்கடுக்கான கேள்விகளால் ஆளும் அரசுக்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறாரு சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின். சமீபத்தில் இது பற்றி அவர் பேசும் பொழுது, பொதுவாக அனைத்து இடங்களிலுமே நலத்திட்ட உதவிகளை நாங்கள் செய்து வர்றோம், இப்போது புதுச்சேரியில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் பல்வேறு உதவிகளை செஞ்சு வர்றோம். எங்களை போன்ற தொழிலதிபர்கள் தொழிலை விட்டு அரசியலுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தற்போது அரசியலுக்கு வர வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். காரணம், மக்கள் பாதிக்கப்படுகிறாங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தற்போதுள்ள சூழ்நிலையை பார்க்கும் பொழுது வருத்தமாக உள்ளது அப்படின்னு தெரிவித்திருந்தார். சமூகத்துக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரே ஆசை. புதுச்சேரி அரசியலில் வர விருப்பம் இருக்கு. வரும் சட்டப்பேரவை தொகுதியில் நான் போட்டியிடுவது குறித்து நிச்சயம் தெரிவிப்பேன். இப்போது எந்த கட்சியை சார்ந்தும் நான் வரவில்லை. தொழிலதிபர் அப்படிங்கிற முறையில் வந்து பல உதவிகளை செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கேன். பல ஆண்டுகளாக முதல்வரால் எதையும் செய்ய முடியலை. அவர் செய்திருந்தால் நான் வரவேண்டிய அவசியமே இருந்திருக்கிறாரு. அதனால தான் நான் வந்திருக்கிறேன். நிச்சயம் இந்த மக்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு குரல் கொடுப்பது, அரசியல் பேசுவது, மக்களை சந்திப்பது, மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது அப்படின்னு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு சார்லஸ் மார்ட்டின். சமீபத்தில் காரைக்காலில் இருந்து கோடியக்கரையில் மீன் பிடித்து கொண்டிருந்த 32 இந்திய மீனவர்களை இலங்கை இராணுவம் கைது செஞ்சிருந்தாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து உதவித்தொகை மற்றும் உதவி பொருட்களை வழங்கினார் சார்லஸ் மார்ட்டின். இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த செந்தமிழன் என்பவருக்கும் நிதி உதவி வழங்கியிருந்தார். மீனவர்கள் பிரச்சனை குறித்து சார்லஸ் மார்ட்டின் பேசியதால் அரசியல் பார்வை அவரது பக்கம் திரும்பி இருக்கிறது. புதுச்சேரியில் பிரதான பிரச்சனைகள் குறித்து அதிக அளவில் பேச தொடங்கி இருப்பது, மக்களுக்கு அவர் செய்யும் நலத்திட்ட உதவிகளால் சார்லஸ் மார்ட்டினின் அரசியல் பிரவேசம் குறித்து மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு.
சாராயம் இந்த மாதிரி இன்னைக்கும் புதுச்சேரியில சாராயம் கடையே இன்னைக்கும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இதெல்லாம் எப்பயோ அழிக்கப்பட்ட ஒரு பொருள். இதனால பெண்கள் வந்து கணவர்களை இழந்து கொண்டு இன்னைக்கு தவிக்கிறத நான் ஒரு ஒரு தொகுதியும் போய் பார்க்கும்போது கண்ணு முன்னாடி தெரியுது.
நாளுக்கு நாள் வீடு வீடாக சென்று மக்களுக்கு தேவையான உதவிகளை கொடுப்பதும், மக்களுடைய பிரச்சனைகளை பொதுவெளியில் பேசுகிறதும் சார்லஸ் மார்ட்டின் அன்றாட தினம் அரசியலுக்குள்ளே வந்துட்டாரு, இவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளை தூண்டிருக்கு.